வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, உங்களோடு இணைந்திருப்பது மோகிலன். நீ முன்னேறவே மாட்டாய் என்று உன்னை பார்த்து ஏளனமாக சிரித்தவர்களை கைதட்டி பாராட்டவை. அதை எப்படி செய்வது? வாருங்கள், நிகழ்ச்சிக்குள் போகலாம். Welcome back to Muhilan motivation. நம்மை அவமானப்படுத்தும் போது அந்த நொடியில் வாழ்க்கை வெறுத்தாலும் அடுத்த நொடியில் இருந்துதான் நம் வாழ்க்கையே தொடங்குகிறது. எத்தனை அவமானங்களை நீங்கள் கடந்தாலும் அந்த அவமானங்களை துடைத்து எறியுங்கள். எல்லாம் நன்மைக்குதான் என்பதை மறந்து விடாதீர்கள். ஏன், நீங்கள் புகழை மறந்தாலும் நீங்கள் பட்ட அவமானங்களை மறக்காதீர்கள். அதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். அது இன்னொரு முறை நீ அவமானப்படாமல் இருப்பதற்கு உன்னை தயார்படுத்தும், காப்பாற்றும். எல்லோரிடமும் உதைபடக்கூடிய கால்பந்தாக நீங்கள் இருக்காதீர்கள். சுவரில் எறிந்தால் திரும்பி வந்து முகத்தில் அடிக்கக்கூடிய கைப்பந்தாக இருந்து பாருங்கள். அப்போது புரியும் நீங்கள் யார் என்று. எதையும் திருப்பி கொடுக்க வேண்டும் என்று நினைத்துக் கொள்ளுங்கள் மனதிற்குள்ளே. அதற்கு தகுந்தவாறு அந்த திருப்பி கொடுக்கும் தன்மையை உங்கள் வெற்றியின் மூலம் நிரூபித்து காட்டுங்கள். துன்பம் நம்மை சூழ்ந்த போதும் மேகம் கலைந்த வானமாக தெளிவாகவே உங்கள் சிந்தனைகளை வைத்துக் கொள்ளுங்கள். துவண்டு போய்விடாதீர்கள். கண் திறந்து பார்த்தால் வாழ்க்கை இருட்டை போலத்தான் தோன்றுகிறது. அப்படித்தான் தோன்றும் சில நேரங்களில். இருளான வாழ்க்கை என்று கவலைப்பட்டு விடாதீர்கள். கனவுகள் முளைப்பது இருளில்தான். மற்றவர்களை கண்டு அவர்களைப் போல மாறிக்கொண்டு இருக்காதீர்கள். அது அல்ல வாழ்க்கை. மற்றவர்கள் அவர்கள் வெற்றிக்கான வழியை தேடிக்கொண்டிருக்கிறார்கள். அவர்களின் பாதை வேறு, நமது பாதை வேறு. மற்றவர்களை தூக்கி போட்டு விடுங்கள். நீ உனக்காக வாழ். உனக்கென்று உள்ள அடையாளத்தை, உனக்கென்று உள்ள தனித்துவத்தை யாருக்காகவும் விட்டு கொடுக்காதே. உன் மனது சொல்லும் வழிகளை நீ அசை போடு, அதை உணர்ந்து கொள். உன் தனித்துவத்தை வெளியே கொண்டு வா. கண்டிப்பாக உன்னால் சாதிக்க முடியும். அதுதான் நீ சாதிப்பதற்கான சரியான வழி.
எந்த துறையிலும் எப்போதும் எதிரிகள் இருந்து கொண்டுதான் இருப்பார்கள். இது உனக்கு மட்டுமல்ல, எல்லோருக்கும் இருப்பதுதான். எதிரி இல்லை என்றால் நீ இன்னும் இலக்கை நோக்கி பயணிக்கவே இல்லை என்றுதான் அர்த்தம். நம் வளர்ச்சியை தடுக்க எப்போதும் எதிர்ப்புகள் வரும். அதை எதிர்த்து துணிச்சலுடன் போராடினால்தான் முன்னுக்கு வர முடியும். எதை காரணம் காட்டி உன்னை நிராகரித்தார்களோ உனது உறவினர்கள், உன் அருகில் இருக்கும் துரோகிகள், அல்லது நீ வெற்றி பெறவே கூடாது என்று நினைக்கக்கூடிய நபர்கள், அது யாராக இருந்தாலும் சரி, அவர்கள் உன்னை எப்படியாவது நிராகரித்து இருப்பார்கள். அந்த நிராகரித்த காரணத்தை மனதில் வைத்துக்கொள். அதை நிவர்த்தி செய்து ஒரு நிமிடமாவது அவர்கள் முன்பு நிமிர்ந்து நின்று கடந்து விடு. அடிப்படையில் இதை உன் லட்சியமாக வை. கண்டிப்பாக உன்னால் சாதிக்க முடியும். உன்னை ஏளனமாக சிரித்தவர்கள் முன்பு நீ நிமிர்ந்து நடக்கும் ஒரு நாள் வரும். அவர்கள் உன்னை அண்ணார்ந்து பார்க்கும் ஒரு நிலை வரும். விதையாக தூக்கி போட்டால் கூட மரமாக முளை. அவர்கள் கண்டிப்பாக ஒரு நாள் உன்னை அண்ணார்ந்து பார்ப்பார்கள். அடுத்தவரோடு ஒப்பிட்டு உன்னை நீயே தாழ்த்தி கொள்ளாதே. உலகத்தில் பெஸ்ட் என்று யாரும் இல்லை. உனக்கு பெஸ்ட் கண்டிப்பாக நீ ஒருவன்தான். பலமுறை முயற்சித்தும் உனக்கு தோல்விதான் வருகிறது என்றால் உன் இலக்கு தவறு. சரியான இலக்கை தேர்ந்தெடு. பின்பு பார், கண்டிப்பாக உனக்கு வெற்றி வரும். இலக்குகளை மறுபரிசீலனை செய்து பார். உன்னிடத்தில் எதுவும் இல்லை என்றாலும் தன்னம்பிக்கையும் துணிச்சலும் இருந்தால் போதும். எந்த சூழ்நிலையையும் உன்னால் கண்டிப்பாக எதிர்த்து நிற்க முடியும். இப்படித்தான் பெரிய சாதனையாளர்கள் வெற்றியை கண்டிருக்கிறார்கள். நமக்கு மட்டும் பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கிறதே என்று தனியாக நீ புலம்பிக் கொண்டு இருக்காதே. ஒரு நாள் விடிவு காலம் வரும் என்ற நம்பிக்கையில்தான் அனைவரின் வாழ்க்கையும் நகர்ந்து கொண்டிருக்கிறது. அதற்கு நாம் மட்டும் விதிவிலக்கு அல்ல. உறவுகள் தூக்கி எறிந்தால் வருந்தாதே. உன்னை தேடி வரும் அளவிற்கு நீதான் வாழ்ந்து காட்ட வேண்டும். அந்த நாளும் கண்டிப்பாக ஒரு நாள் வந்துவிடும். பிறரின் பார்வை உங்கள் திறமையை கண்டு கொள்ளவில்லை என்று நீங்கள் எண்ணாதீர்கள். நீங்கள் போகும் பாதையில் செய்யும் முயற்சிகளை தொடர்ந்து கொண்டே இருங்கள். ஒரு நாள் உங்கள் தேவை அறிந்து அவர்கள் பார்வை உங்கள் வசம் வரும். அந்த நாள் நீங்கள் கண்டிப்பாக சாதனையாளராக எல்லோர் மனதிலும் ஜொலிப்பீர்கள்.
நம் நிலை கண்டு கைகொட்டு சிரித்தவர்களை கைதட்டி பாராட்ட வைப்பதே வெற்றிகரமான வாழ்க்கை. இதை மாற்ற வேண்டும் என்பதுதான் நம் வாழ்க்கையின் லட்சியமாக இருக்கிறது என்பதை மனதின் ஓரத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். விழுவதெல்லாம் எழுவதற்கு தானே தவிர அழுவதற்காக அல்ல. உன் திறமையை வெளிக்காட்டு. உலகம் உன்னை கண்டிப்பாக கண்டறியும். ஆனால் அதற்கு தேவையான அளவுக்கு உழைக்கவும் காத்திருக்கவும் பொறுமையை கடைபிடிக்கவும் உன்னை பக்குவப்படுத்திக் கொள். இவையெல்லாம் உன்னிடத்தில் இருந்தால் கண்டிப்பாக உன்னால் சாதிக்க முடியும். இந்த உலகம் உன் திறமையை கண்டிப்பாக கண்டறியும். எங்கு நீங்கள் தவிர்க்கப்பட்டீர்களோ அங்கு, எங்கு நீங்கள் அவமானம் செய்யப்பட்டீர்களோ அங்கு நீங்கள் கண்டிப்பாக தவிர்க்க முடியாத சக்தியாக உருவெடுக்க வேண்டும். அப்படி உருவெடுப்பதுதான் உண்மையான வெற்றி. மிகப்பெரிய வெற்றியாளர்கள் எல்லாம் ஒரு காலத்தில் தவிர்க்கப்பட்டவர்கள்தான் என்பதை மறந்து விடாதீர்கள். பெரிய வேலையை செய்வதற்காக நீங்கள் யோசித்தீர்கள், பெரிய சாதனையை செய்வதற்காக யோசித்தீர்கள் என்றால் அதற்கு தெளிவாக சரியான வழி ஒன்று உண்டு. அதை நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள். நீங்கள் செய்வதை நேசிப்பதே அந்த சரியான வழி. நீங்கள் செய்ய விரும்பும் எந்த வேலையையும் விரும்பி செய்ய வேண்டும், கவனமாக செய்ய வேண்டும். பெரிய வேலைகளை செய்வது இல்லை சாதனை. செய்யும் வேலையை நேசித்து பெரிதாக உணர்ந்து விருப்பத்தோடு கவனமாக செய்யும் பொழுது அது பெரிய வேலையாக, பெரிய சாதனையாக தானாகவே மாறிவிடும். இப்படித்தான் பெரிய சாதனையாளர்கள் சாதித்துக் கொண்டிருக்கிறார்கள். எல்லாம் தெரியும் என்பவர்களை விட என்னால் முடியும் என்று முயற்சிப்பவரே வாழ்க்கையில் வெற்றி காண்கிறார்கள். எனக்கு பிரச்சனை என்று ஒருபோதும் சொல்லாதீர்கள். பிரச்சனை என்றால் பயமும் கவலையும் வந்துவிடும். எனக்கு ஒரு சவால் என்று சொல்லி பாருங்கள். தைரியமும் தன்னம்பிக்கையும் தானாகவே வந்துவிடும். சிறகுகள் நனைந்தால் பறக்க முடியாதுதான். ஆனால் எந்த ஒரு பறவையும் வானத்திடம் மழையே பெய்யாதே என்று கெஞ்சிக் கொண்டிருப்பது கிடையாது. புரிந்து கொள்ளுங்கள், வாழ்க்கையே ஒரு போராட்டம்தான். போராடுவோம். பிரச்சனைகள் கலந்து கொண்டுதான் இருக்கும். ஆனால் அதற்காக கெஞ்சக்கூடாது. தொடர்ந்த உழைப்பால் கண்டிப்பாக வெற்றி பெற முடியும். இதை உணர்ந்து கொண்டால் பறவைகளிடமிருந்து கூட நாம் கற்றுக்கொள்ள முடியும். இதை உணர்ந்தால் தொடர்ந்த உழைப்பால் கண்டிப்பாக வெற்றி பெற முடியும்.
பிரச்சனைகளை தூக்கி எறியுங்கள். சமாளிக்க முடியும் என்று நம்புங்கள். தன்னம்பிக்கையை இழந்து விடாதீர்கள். இன்றைய தினம் கண்டிப்பாக ஒரு கடினமான தினமாக கூட உங்களுக்கு இருக்கலாம். நாளை நீங்கள் எதிர்பார்த்ததை விட மிக மோசமான தினமாக கூட இருக்கலாம். ஆனால் இப்படியே எல்லா நாளும் போய்விடாது. நாளை மறுதினம் அல்லது ஏதோ ஒரு நல்ல தினம் கண்டிப்பாக நிச்சயமாக பிரகாசமான ஒரு நாளாக உங்களுக்கு இருக்கும். ஆனால் அதுவரை உன்னால் பொறுமையாக காத்திருக்க முடியுமா? நம்பிக்கையோடு செயல்பட முடியுமா? ஆர்வம் குறையாமல் உழைக்க முடியுமா என்பதுதான் இங்கு கேள்வி. முடியும் என்ற பதில் உங்களிடத்தில் இருந்து வந்தால் கண்டிப்பாக வாழ்க்கையில் சாதிக்கவும் உங்களால் முடியும். அதற்கான தகுதி உங்களிடத்தில் இருக்கிறது என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். நீங்கள் முயற்சியை கைவிடாத வரை வெற்றியும் உங்களை கைவிடுவது இல்லை. இழந்த அனைத்தையும் மீட்டுவிடலாம். நம்பிக்கையை நீங்கள் இழக்காமல் இருந்தால். தன்னம்பிக்கையை இழந்த ஒருவனால் எதையும் மீட்கவே முடியாது. இதை புரிந்து கொள்ளுங்கள். நம் பிரச்சனைகளை நாமே தீர்த்து கொள்ளும் போது நம்முடைய மன வலிமையும் நம்பிக்கையும் மேலும் மேலும் அதிகரிக்கிறது. இன்னும் இன்னும் நீங்கள் மிகப்பெரிய உயரங்களை தாண்ட முடியும். நிதானமாக யோசியுங்கள். நீங்களே உங்கள் பிரச்சனைகளை தீர்த்து கொள்ளுங்கள். பிரச்சனைகள் நம்மை செதுக்க வருவதாக நினைத்து எதிர்கொள்ளுங்கள். சிதைந்து போகாதீர்கள். ஒவ்வொரு பிரச்சனையும் உங்களை புதிய வடிவத்தில் மாற்றும். மிக பெரிய தன்னம்பிக்கை உள்ள நபராக உங்களை மாற்றுவது உங்களின் பிரச்சனைகள் தான் என்பதை மறக்காதீர்கள். நம்மால் முடிந்தவரை செய்வது அல்ல முயற்சி. நினைத்த செயலை வெற்றிகரமாக முடிக்கும் வரை செய்வதுதான் உண்மையான முயற்சி. அதற்காக எப்படி வேண்டுமானாலும் போராடலாம். மூச்சிருக்கும் வரை முயன்று கொண்டே இருக்க வேண்டும். அதுதான் உண்மையான முயற்சி. ஒரு நாள் விடியும் என்று காத்திருக்காமல் இன்றே முடியும் என்று முயற்சி செய்து பாருங்கள். வேதனைகளும் வெற்றிகளாக மாறலாம். உங்களை பார்த்து ஏளனமாக சிரித்தவர்களை மாற்றி காட்டுங்கள். கைதட்டி பாராட்ட வைக்கக்கூடிய ஒரு நிலைமைக்கு மாறுங்கள். கண்டிப்பாக நடக்கும். நீங்களும் மிகப்பெரிய சாதனையாளராக வருவீர்கள். ஏளனமாய் சிரித்தவர்கள் முன்பு கைதட்டி பாராட்டும் நல்ல நிலையில் உயர்ந்து நிற்பீர்கள். மேலும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது மோகிலன்.